ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஜெயாதி பராசக்திக்கு. ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஹ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதே. துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிமசேஷஜந்தோः ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி. தாரித்ர துக்கபயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகாரகரணாய சதார்த்த சித்தா. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நேத்தி வரைக்கும் நடுநாட்டு ஸ்தலம், இன்னைக்கு தொண்டை நாட்டு ஸ்தலம். தொண்டை நாட்டுல முதல்ல இருக்கக்கூடிய கோவில் வக்ரபுரி அப்படின்னு பிராச்சீனமான திருநாமம். திருவக்கரை அப்படின்னு இருக்கக்கூடிய இடம். சங்கரபாணிங்கிற நதி ஓடுறது, இதுக்கு வராக நதின்னு பேர். வராக நதிக்கரை ஓரமா இருக்கிறதுனால இது வராகக்கரை மருவி திருவக்கரை. இந்த க்ஷேத்திரம் ரொம்ப அபூர்வம், ரொம்ப ஆச்சரியம். ஒரு ஆகமம் ஒரு கோவிலை இப்படி நிர்மாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. ஆனா இந்த கோவில் கவனிச்சு பார்த்தோம்னா ஆகமத்திலேருந்து வேறுபட்டு இருக்கும். ராஜகோபுரத்திலிருந்து நேர பார்த்தா துவஜஸ்தம்பம் இருக்கணும், நந்திகேஸ்வரர் இருக்கணும், சுவாமி இருப்பார். ராஜகோபுரத்தை மறைச்சு எந்த தேவதையோ தெய்வமோ இருக்காது. இங்க மகாகாளி இருப்பா. சுவாமியை பார்க்குற மாதிரி நந்தி இருக்கும், இங்க கொஞ்சம் தள்ளி இருக்கும். துவஜஸ்தம்பம் தள்ளி இருக்கும். அந்தந்த ஸ்தானத்துல இருந்து எல்லாம் தள்ளி இருக்கும். எந்த கோவில்லையுமே பானத்துல முகம் இருக்காது. சுவாமியினுடைய பானம் இருக்கு இல்லையா, அதுல முகம் இருக்காது. ரொம்ப அபூர்வம். நேபாள பசுபதீஸ்வரர் சன்னதியில அது போன்ற இடங்கள்ல இருக்கலாமே தவிர பாடல் பெற்ற ஸ்தலத்துல பார்க்க முடியாது. இங்க முகலிங்கம் இருக்கு இந்த கோவில்ல. அதே மாதிரி விக்கிரகங்கள் எல்லாம் நேர்கோட்டுல இருக்காது, எல்லாம் கொஞ்சம் அதனுடைய வித்தியாசம் வேறு மாதிரி இருக்கும். அதனாலேயே இந்த க்ஷேத்திரத்துக்கு திருவக்கரை அப்படின்னு இன்னொரு பேர். 4 யுகத்துக்கு முன்னாடி ஒத்தொத்தர் பூஜை பண்ணியிருக்கா. அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்தினுடைய 4 திக்குல 4 தேவதை. பூர்வம் கிழக்குல பிரம்மா, மேற்க குபேரன், தெற்க தர்மராஜாவான யம தர்மராஜா, வடக்க மகாவிஷ்ணு. இவா 4 பேரும் காவல் காக்கிற இந்த க்ஷேத்திரத்தை.
சந்திர பகவான் சுவாமியை பூஜை பண்ணி சுவாமியினுடைய சரணத்துல போய் விழுந்து எனக்கு அனுகிரகம் பண்ணணும், எல்லாரும் உம்மையும் நமஸ்காரம் பண்றதை எம்மையும் நமஸ்காரம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறத கவலைப்படாதன்னு சந்திரனுக்கு அனுகிரகம் பண்ணி அந்த சந்திரனை தன்னுடைய தலையில சுவாமி வச்சுட்டு இருக்கார். அப்படி தலையில வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சுவாமி சந்திரமௌலீஸ்வரர். அதே சந்திரமௌலீஸ்வரர் தான் இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு பேர். அது என்ன சந்திரன் சுவாமியினுடைய சிரசுல அப்படின்னா, நம்ம ஆத்துல பாட்டி எல்லாம் அந்த காலத்துல இப்பெல்லாம் போயிடுத்து, பாட்டிமாலாம் மறக்காம சந்திர தரிசனம் பண்ணுவா. அமாவாசையிலேருந்து அடுத்த நாள் வரும், சில நாளைக்கு அதுக்கு அடுத்த நாளைக்கு வரும். சில நிமிஷ காலம்தான் தரிசனம் பண்ணலாம். இன்னைக்கும் நம்ம எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். 2 நாளைக்கு முன்னாடி தேடி பார்க்கறதே கிடைக்கல. சந்திர தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அந்த சந்திர தரிசனம் என்ன அப்படின்னா, அந்த சந்திரன் தான் சிவபெருமானுடைய சரசுல இருக்கு. சந்திரனை வச்சுதான் சதாபிஷேகங்கிறத நிர்ணயம் பண்றா. சகஸ்ர சந்திர தரிசனம் அப்படிங்கிறத போட்டு தான் மேற்கொண்டு பத்திரிகையை சதாபிஷேகம்னு போட்டு சம்பூர்ணம் பண்ணுவா. அப்புறம் 1000 பிறை, அது என்ன அப்படின்னா அந்த சந்திரன் தான் சுவாமி வச்சுட்டு இருக்க. அதை ஒரு நொடி தான் பார்க்கலாம். அதுல என்ன அப்படின்னா ஒரு 30 நாளைக்கு பண்ணின பாவங்கள் நிவர்த்தி ஆறுது. அந்த சந்திரனை பார்த்தா 30 நாள்ல பண்ணின பாவம் நிவர்த்தி ஆறுது. இங்க இருக்கக்கூடிய சந்திரனை பிறை சூடிய பெருமானை பார்த்தா பூர்வ ஜென்மால பண்ணின பாவமே நிவர்த்தி ஆறுது. அம்பாள் ஆச்சரியப்பட்டு அழகா பாக்குறா. சந்திரன்ட்ட என்ன உண்டு? அமிர்தம் உண்டு. அதனால அம்பாளுக்கு அங்க அமிர்தாம்பிகை, அழகாம்பிகை, வடிவாம்பிகை, சௌந்தர்ய நாயகி, அழகுடை நாச்சியார், அமிர்தத்தினால் நிரப்பப்பட்ட சுவாமி, இப்படி இருக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரம். ஞானசம்பந்தரும் அப்பரும் போற்று புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியப்பதி. ஸ்தல விருட்சம் வில்வம். இங்க தேவாதி தேவர்கள் எல்லாம் சுவாமியை பூஜை பண்ணணும்னு விருட்சங்களை அவரத்தை அவளை ஹிம்ச அசுரர்கள் பண்ணினாலா, அதனால எல்லாமே கருங்கல்லா மாறிட்டா. இதை சுத்தி நிறைவடையாத கருங்கற்கள் நிறைய இருக்கும். அவெல்லாம் இன்னைக்கு தபஸ் பண்ணிட்டே இருக்காளாம். அதனால திருவக்கரையில செருப்பு போட்டுட்டே நடக்கப்படாது, அவன் மேல கால் வைக்கிற மாதிரி ஆயிடுமா. அப்போ கோவில் உள்ள எப்படிங்கிறத நாம பாத்துக்கலாம். இது எல்லாத்த விட எல்லாருக்குமே திருவக்கரை அப்படின்ன உடனே அத்தனை பேருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியது மகாகாளியினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய அஷ்டபுஜ திருவக்கரை மகாகாளி. திருவக்கரையினுடைய காளி கோவிலா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி. சுவாமியோட ஒட்டித்தான் எல்லாமாக இருந்தாலும் காளி தன்னிலை பெற்று அந்த இடத்தை ஆட்கொண்டு விட்டான்.
இந்த க்ஷேத்திரத்துல இதை தவிர பெருமாளுக்கு ஒரு சன்னதி இருக்கு. வரதராஜ பெருமாள் ரொம்ப அழகா நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு சன்னதியா ஒரு பெருமாளுக்கு சன்னதியும் இருக்கு. நிறைய சிவலிங்கங்கள் மகரிஷிகள்லாம் பூஜை பண்ணது, தபஸ் பண்ணதுன்னு இதை தவிர இருக்கு. இந்த திருவக்கரைக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய இந்த மகாகாளி ரொம்ப விசேஷமானவர். பிரம்மாவனுடைய வம்சத்திலேருந்து வந்த குண்டலினிங்கிற முனிவர் தபஸ் பண்ண இடம். ரொம்ப சிவ பூஜை பண்ணுவார். அவருடைய புத்திரன் அவரும் சிவ பூஜை பண்ண இடம். அவருடைய புத்திரன் ஒரு நாளைக்கு தீர்த்தம் ஆடிட்டு எழுந்துக்கிறார். ஒரு வராகத்தை பார்க்கிறார். பார்க்கணுங்கிற அவசியம் எதேச்சா பார்க்கிறோம். மனுஷனுக்கு ஆசை ருச்சின்னு வந்தாலே ஜென்மா உண்டு. நல்ல வஸ்திரம் அவர் கட்டின்னு இருக்காருன்னா இந்த வஸ்திரம் கட்டிக்கிறதுக்காக ஒரு பிறவி எடுக்கணும். அம்மா நல்லா இருக்குப்பா அப்படின்னா இதுக்காக ஒரு பிறவி, அந்த வஸ்திரம் அந்த பிறவியில கட்டிப்போம், வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்காக ஒரு ஜென்மம் ஆயிடும். அதனாலே ரொம்ப ஜாக்கிரதையா அப்பப்போ நம்ம பண்ணக்கூடியதுக்கு எங்கேயாவது பிராயச்சித்தமோ, இதற்கு எங்கேயாவது ஒரு நிவர்த்தியோ, இதற்கு எங்கேயாவது ஒரு வழியோ ஏதாவது இருந்தாக்கா அதை தீர்த்து விடுறோம் நம்ம. மேலே ஏறுறத இந்த வராகத்தை பார்க்கற விசித்திரமா இருக்கு. எல்லாம் சுவாமியுடைய அனுகிரகம். நகுந்துட்டார். ஒரு குழந்தை சத்தம் கேட்குறது. இவர் பார்த்தாருன்னா அது ஸ்திரி வராகம். அங்கேருந்து ஒரு குழந்தை பிறந்துடுது. ஆஹான்னு பூர்ண நிலை கிடையாது, அங்கங்கெல்லாம் பின்னமா இருக்கு, மாறி எல்லாம் இருக்கு. எடுத்து கையில எடுக்கிறார். பகவான் இப்படி கொடுத்துட்டேன்ட்டு தன்னுடைய தபசெல்லாம் அந்த குழந்தை மேல இருக்கிறார். டப்புன்னு அந்த குழந்தை 16 வயசு யுவாவா மாறிட்டான். உடனே பிரம்மாவை நோக்கி தபஸ் பண்ண சொல்றார். இவன் இந்த பிள்ளையாண்டா நல்லா வருவான்னு. புத்தி எங்க இருக்கோ அதுதானே வரும். நிறைய வரம் வாங்கினான். வரம்னா அளப்பரிய வரம், யாராலையும் என்ன அழிக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவன் வரம் வாங்கிட்டான். அவனை அழிக்கவே முடியாது அப்படிங்கிற வரம் வாங்கிட்டான். அவன் அவன் பிறந்த உடனே அவனுடைய மிச்சமா அவனோட சகோதரி வேற ஒருத்தர் பிறந்துட்டான். ரெண்டு பேரும் பிரம்மா கிட்ட இந்த வரங்கள் வாங்கின்றவா. அதற்கு பிற்பாடு தானே ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்திண்டு அந்த ராஜ்யத்துக்கு எங்கெங்கெல்லாம் யாக யஜ்ஞங்கள் நடக்கிறதோ அதற்கு உண்டான அவிர்வாகத்தை தானே வாங்கிண்டு எங்க பூஜைகள்லாம் நின்னாலோ லோகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் சரிவர நடக்காது. ஏன் பண்ணணும்? சரியான காலத்துல மழை பெய்யணும், தேவையான அளவுக்கு காத்து இருக்கணும், உடம்பு தாங்குற அளவுக்கு உஷ்ணம் இருக்கணும், பூமி நம்மளை தரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும், நாம ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கக்கூடிய அளவுக்கு இடைஞ்சல் இல்லாம இந்த இயற்கை அந்த கால பிரமாணத்தோட இருக்கணும். கொஞ்சம் மாறிச்சுனா கூட நல்லா இருக்காது. இப்படித்தான் இதெல்லாம் இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து போய் சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணா, இந்த லோகத்துல யாக யஜ்ஞங்கள் நிற்கிறது, எங்களுடைய அனுஷ்டானம் தடைபடுறது. அனுஷ்டானம் பண்றதே புத்தி எங்கேயாவது போச்சுனாக்க பண்ணி பிரயோஜனம் கிடையாது. காலையில காயத்ரி பண்ணிட்டு இருக்கிறதே ஞாபகம் முழுக்க சூரியனை நோக்கி இருக்கணும். எங்க சூரிய பகவான் எப்படி இருப்பார்? தவலாம்போரு காரூடம் தாடிமி குசும பிரபம் புருத்ருக்ன மகாதேஜோ விருத்த மண்டல மத்தியகம் ஹம்சாசக்த ஸ்புடத்வேட நானாலா அத்வஜகரத்வஜம்னு சூரியலோகத்துக்கு போகணும். காலங்காலத்தால நம்ம காயத்ரி பண்ணிட்டு இருக்கிறதே புத்தி வேற எங்கேயாவது போயிடுத்துனாக்கா பண்ணி பிரயோஜனம் இல்லாம போயிடும். அதே மாதிரி இவன் அனுஷ்டானம் பண்றதே ஒண்ணும் பண்ண முடியல, என்னோட கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சுவாமி பாக்குறார். மகாவிஷ்ணுவை நோக்கி அவனை போய் சம்மாரம் பண்ணுங்கிறார். மகாவிஷ்ணு கிளம்பி சுதர்சன சக்கரத்தினால அவனை சம்ஹாரம் பண்றார். சம்மாரமாயி கீழே விழுந்தவன் அவன் பூமியில விழுந்த எந்த இடத்துல விழறானோ அந்த இடத்துல அவனை மாறி 18 கோடி அசுரா உண்டாயிட்டான். அத்தனை பேரும் பார்த்தாக்க பூர்ண நிலையில அத்தனை பேரும் உண்டாயிட்டா. என்ன பண்றது? மகாவிஷ்ணு அப்படி ஆச்சரியப்படுறார். இவனை என்ன பண்றதுன்னு தெரியல, இவனை அடிச்சாச்சு, கீழே விழுந்துட்டாங்கிறத மகாவிஷ்ணு பிரார்த்தனை பண்ணு, சிவபெருமான பிரார்த்தனை பண்ற மகாவிஷ்ணுவனுடைய திவ்யமான மாயா சரீரத்திலே இருந்து கரிய உருவத்தோட சிவசக்தி ஐக்கிய ரூபமாக மகாவிஷ்ணுவனுடைய சேர்ந்து வெளியில ஒரு தேவதை வரா, கிருஷ்ண ரூபமா இருக்கா, கால பிரகாசமா இருக்கா, காளி கரால வதலேன்னு சொல்லக்கூடிய மகாகாளியாக காலத்தை நிர்ணயம் செய்து தரக்கூடிய ரூபமாக பிரம்மாண்ட வடிவமாக வடிவம் எடுக்கிற. அப்படியே அத்தனை ஆச்சரியம். அந்த வடிவத்தை பார்த்தா தேவாதி தேவர்கள் ஆச்சரியப்படுறா. தேவேந்திரன் தன் கையில இருக்கக்கூடிய வஜ்ராயுதத்தை அப்படியே கொடுக்கிறார். உமாதேவி ஆகப்பட்டவள் தன் கையில இருக்கக்கூடிய பாசத்தை கொடுக்கிறா. யார் யார் கையில என்னென்ன இருக்கோ, சிவபெருமான் தன் கையில இருக்கக்கூடிய ஞான சூலத்தை கொடுக்கிறார். மகாவிஷ்ணு தன் கையில இருக்கக்கூடிய சங்கு சக்கரத்தை கொடுக்கிறா. 32 கரங்கள், அத்தனை கரங்களோட கூட அத்தனை ஆயுதங்களோட கூட அம்பாள் அப்படி ஆவிர்பாவமாகி பரந்த விரிந்து இருக்கக்கூடிய திருநயனங்களோட கூட மூன்றாவது கண்ணாக எடுத்து தெத்திப்பற்கள் எல்லாம் சிரிக்க அப்படியே பாக்கறா. கீழே இருக்கக்கூடிய அசுரன் விசித்திரமா பாக்குறத அத்தனை பேரையும் எடுத்துக்கிறா, விழுங்கிட்டா. அத்தனை பேரை விழுங்கி அப்படி நிக்கிற அந்த சந்தர்ப்பத்துல அந்த ராட்சசனுடைய சகோதரி அப்பதான் வெளியில வரா. இந்த மகாகாளி என்ன ரூபத்துல இருக்காளோ அந்த அளவுக்கு அவளும் இருக்கா. ஆஹா, ஒரு நொடி இவளை சம்மாரம் பண்ண விட்டா இவ உலகத்தை கபலீகரம் பண்ணிடுவான்ட்டு அவளை சம்மாரம் பண்ற போகிறத அவ பூர்ண கர்ப்பவதியா இருக்கா. பூர்ண கர்ப்பவதியை சம்மாரம் பண்ணப்படாது, என்னடா பண்ணலான்னா ஒண்ணும் பண்ணல. கையில கட்கம் இருந்துட்டு அவ வயத்தை கிழிச்சா, சிசுவை எடுத்தா, காதுல போட்டுன்ட்டா. வலது காதுல எடுத்து போட்டுண்டா, அப்படியே அடிச்சா, காலுக்கு கீழே போட்டா, ஒரு காலால மிதிச்சுட்டா, அப்படியே நிக்கிறா. இங்க 8 கரங்களோட கட்கம் சக்கர கதேக்ஷு சாப புரிகான் சூலம் புசுண்டீம் சிரஹா அப்படின்னு 8 கரங்களோட கையில திரிசூலத்தோட கூட காலுக்கு கீழே அவளை மிதிச்சுண்டு காதுல சிசுபாலக குண்டலத்தோட கூட பறந்திருக்கக்கூடிய விழிகளோட இத்தனைக்கும் இருக்கக்கூடிய இவ்வளவு உக்கிரமான சந்தர்ப்பத்துல பக்தர்களுக்கெல்லாம் கடாட்சித்து அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால அருள் புரியக்கூடிய உக்கிரமாக இருந்தாலும் சாந்தமான திருமுகத்தோட கூட அனுகிரகம் செய்யக்கூடிய திவ்ய கஷேத்திரமாக வக்கர காளியாக இங்க இருக்காள். இந்த காளி 10 அடி உயரம். சோழர்களுடைய திருப்பணி, முதலாம் ஆதித்தன் திருப்பணி பண்ணியிருக்கான், பராந்தக சோழன் திருப்பணி பண்ணியிருக்கான், கண்டராதித்தன் திருப்பணி, செம்பியன் மாதேவி கருங்கற்களினால் இங்க உட்கார்ந்து கட்டி தரப்பட்ட புண்ணிய பூமி. சோழர்களுடைய பல வருஷ காலம் இந்த இடத்துல இந்த காளியை வழிபட்டுட்டு போனோம்னா முடியாத காரியங்கள் அனைத்தையும் முடித்து தருகின்றாள். என்ன வேணும் அத்தனையும் தருகின்றாள். சாபமா நிவர்த்தி, பாபமா நிவர்த்தி, ரோகமா நிவர்த்தி, ஞானத்தை அருளுகிறாள். அதை விட அந்த அசுரன் தன்னுடைய கழுத்துல சிவலிங்கத்தை வச்சிருந்தான். அதனால அந்த சிவலிங்கம் இந்த காளி சன்னதிக்கு பக்கத்திலேயே இருக்கு. இது இத்தனையும் ஆத்மலிங்கம். அது சன்னதிக்கு எதிர்த்த மாதிரி உள்ள இருக்கக்கூடிய மூலமூர்த்திய மகாகாளி பூஜை பண்ணிட்டே இருக்கா. எல்லாம் வக்கரமாய் இருக்கக்கூடிய நிலை, அனுகிரகம் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கு. அற்புத கஷேத்திரம், ஆனந்த தரிசனம். தொண்டை நாட்டுல ஒவ்வொரு கோயிலும் வித்தியாசமா இருக்கும். அப்படி வித்தியாசத்தோட அனுபவிச்சுன்னு போறது ஒரு பெரிய ஆனந்தமா இருக்கும். நம பார்வதி பதஜே.